Welcome to Mallika Badrinath veetu samayal. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. நான் எப்போ எந்த வீடியோ போட்டாலும் அது உடனடியாக உங்களுக்கு அது வந்து வரது வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் கிடைக்குங்க. இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காமிக்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மஞ்சூரியன், அதாவது பரோட்டா மஞ்சூரியன், இல்லைன்னா மஞ்சூரியன் பரோட்டான்னு சொல்லலாங்க. இதை வந்து ஒரு பேச்சுலர்ஸ் குக்கிங்காக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பண்ணியிருக்கேன். ஒரு 2 பரோட்டாவை வந்து எப்படி சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குங்க. அதை சுட்டு எடுத்துட்டு அதை நம்ம பிச்சி போடலாம், இல்லைன்னா கட் பண்ணி போடலாம். அதோட மஞ்சூரியன் சாஸ் இப்போ ரெடியாக கிடைக்குது. நம்ம தனியாக வந்து விதவிதமான சாஸ் போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு டொமேட்டோ சாஸும் மஞ்சூரியன் சாஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டா போதுமானது. அதை வந்து எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
பரோட்டாவை நம்ம பிச்சு போட்டு விதவிதமாக பண்ணலாம். இந்த இதில் வந்து மஞ்சூரியன் சாஸு நிறைய கம்பெனி சாஸ் கிடைக்குதுங்க. நம்ம எந்த சாஸ் மஞ்சூரியன் சாஸ்ன்னு போட்டிருக்கோ அதை வாங்கிக்கோங்க. ரொம்ப சுலபமாக இதை பண்ணிடலாம். சும்மா இதில் வந்து சுற்றி சேலட் மாதிரி எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்றப்ப அதையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பரோட்டா மஞ்சூரியன், அதாவது மஞ்சூரியன் பரோட்டாக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இங்கே 2 பராத்தா எடுத்து வச்சுருக்கேன். ரெடிமேட் பராத்தா தாங்க. இதோட காய்கறிகள் நம்மளோட விருப்பப்படி. நான் இங்கே வந்து வெங்காயம், கேரட், குடமிளகா, முட்டைக்கோஸ் அந்த மாதிரி நாளையுமே வந்து மெலிசாக சீவி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மஞ்சூரியன் சாஸ் வச்சுருக்கேன், எண்ணெய் வச்சுருக்கேன், உப்பு, மிளகுத்தூள். இப்போ வந்து நீங்கள் வந்து பேச்சுலராக இருந்தால் இதை மட்டுமே யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணலாங்க. இல்லை உங்களால் வந்து இன்னும் ஒரு ஆத்தென்டிக் டேஸ்ட் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க ஒரு 2-3 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணிக்கோங்க, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே இருந்தாக்க கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இங்கே ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. அதாவது நம்ம வந்து மஞ்சூரியனை வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பராத்தாவை சுட்டு எடுக்க போகிறோம். அந்த பராத்தாவை சுடுறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடான பிறகு இந்த பராத்தாவை வச்சுருக்கேன். ரொம்ப குறைவான எண்ணெய் போட்டு பராத்தாவை சுட்டு எடுத்தோன்னாக்க அந்த லேயர்ஸ் செப்பரேட் ஆகிறது இல்லை, லேயர் லேயராக வரது கிடையாது. அதனால் இப்போ ரெடிமேடாக கிடைக்கிறத வந்து நம்ம பண்ணுறப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு எண்ணெய் விட்டு சுட்டால் தான் நல்லா வரும். அந்த எண்ணெய் வந்து அதில் அப்படியே இழுக்கப்பட்டு அந்த பரோட்டா அந்த லேயர்ஸ் வந்து அப்படியே செப்பரேட் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் அது வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வெறும் பராத்தாவை சுடுறதா இருந்தால் கூட ரெண்டு விதமாகவும் சுட்டு பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். வெறும் பராத்தாவை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சுட்டால் அது அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. அதே நேரம் இந்த மாதிரி எண்ணெய் அதிகமாக விட்டு சுடுறப்போ அதில் வந்து நல்லா இப்படி லேயர்ஸ் எல்லாம் செப்பரேட் ஆகுது. அது அப்படியே லேசாக க்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஒரு சைட் டிஷ்ஷோடு சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம எவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பரோட்டாவை இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். நான் இங்கே வந்து ஜஸ்ட் பேச்சுலர்ஸ் குக்கிங் ஒரு பர்சனுக்கு அப்படிங்கிறதுனால வந்து ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு பரோட்டாவை மட்டும் நான் சுட்டு எடுக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுக்கணும். ஓரளவுக்கு லேசாக கரகரப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டாவது பரோட்டாவும் போட்டேன். அதே எண்ணெயே போதுமானதாக இருந்தது. மறுபடியும் நான் அதிகம் எண்ணெய் விடலை. இப்போ இதையும் சுட்டு எடுத்தாச்சுங்க.
இப்போ இதை வந்து ஓரளவுக்கு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வச்சுருக்கணும். இப்போ எப்பவுமே நான் வந்து கிச்சன் சிசர்ஸ் வச்சுருப்பேன். அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுங்கிறதுனால எப்போதும் எதை கட் பண்ணாலும் அதை யூஸ் பண்ணிப்பேன். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இங்கே மெல்சாக நீள நீளமாக கட் பண்ணணும்னு நினச்சி அந்த மாதிரி கட் பண்ணிட்டேங்க. நூடுல்ஸ்க்கு பண்ணுற மாதிரி, நம்ம சப்பாத்தி நூடுல்ஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி. நீங்கள் வந்து கையில் பிச்சு போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ பண்ணால் பத்தாது. இது என்னென்னாக்கா அது லேயர்ஸ் இருக்கு இல்லையா, அதை செப்பரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கையில் நம்ம நல்லா உதுத்து விடணும். உதுக்கிறப்ப என்ன ஆகுனாக்கா அந்த லேயர்ஸ் எல்லாம் செப்பரேட் ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் வால்யூம் அதிகரிக்கும். பாருங்கள், நான் பண்ண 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 அதில் வந்து அந்த லேயர்ஸ் எல்லாம் வந்து அப்படியே செப்பரேட் ஆகுது. அந்த மாதிரி பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து அந்த சாஸோடு சேர்த்து மிக்ஸ் ஆகிறப்ப எல்லாமே நல்லா ஈவனாக அதில் வந்து உள்ளே போயிட்டு செப்பரேட் ஆகிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். இதோட இஞ்சி பொடியாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் இதுவும் நல்லா விதை எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். ஒரு கொஞ்சம் லேசாக நிறம் மாறினா போதுமானது. அந்தளவுக்கு ஒரு நல்ல வாசனை வரும் பாருங்கள். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு பரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம், நீங்கள் இதை பொடியாகவும் போடலாம். வெங்காயம் எல்லாமே நான் நீளமாக கட் பண்ணி வச்சுட்டு அதனால் அப்படியே போடுறேன். வெங்காயம், குடமிளகா, அதுக்கு பிறகு முட்டைக்கோஸ், கேரட்டை வந்து மெலிசாக துருவி வச்சனால கேரட்டை லாஸ்ட்டில் சேர்க்குறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். எப்போவுமே இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படின்னாக்கா அதிக நேரம் ஃப்ரை பண்ணாதீங்க, கொஞ்சம் லேசாக ஃப்ரை பண்ணால் போதும். இந்த வெஜிடபிள்ஸு நம்ம பரோட்டா போடுறதுக்கு முதல்லையே கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அதுலேயும் கொஞ்சம் இருக்கும், நம்ம மிக்ஸ் பண்ணுறதுப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் Manchurian Sauce இந்த அளவுக்கு வந்து ஜஸ்ட் 1.5 டீஸ்பூன் போடுறேங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கைடன்ஸ் கொடுக்குறேன். அந்த 1.5 டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் லேசாக கலந்து விடுங்க. இப்போ இது இப்படியே நம்ம பரோட்டா போட்டால் ரொம்ப வந்து ட்ரையாக இருக்கும். அதனால் என்ன பண்ணலான்னாக்கா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணி கொஞ்சம் எவாப்ரேட் ஆகணும், பாதி அளவுக்கு எவாப்ரேட் ஆனால் போதுங்க. இன்னும் கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்கணும். அப்போ வந்து நம்ம பாருங்கள், இப்போ நான் வந்து இது மிளகுத்தூள் போட்டேன். உப்பு மிளகுத்தூள் ரெண்டுமே சேர்த்தாச்சு. இதோட இந்த பரோட்டாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விடலாம். முதல்லலாம் விதவிதமான சாசஸ் போடுவாங்க. இப்போ இது வந்து ரொம்ப சிம்பிளாகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக Tomato Sauce இது நம்ம இதிலேயே சேர்த்து கலந்துட்டாக்க நம்ம அப்படியே கூட லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிடலாம். இல்லை வேறு எங்கேயும் எடுத்துகிட்டு போகிறதா கூட அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். நம்ம தனியாக சாஸ் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது அப்படியே கலந்து விட்டால் என்ன ஆகுனாக்கா அதில் இருக்கிற ஒரு ஈரத்தன்மை இருக்கிறப்ப இது வந்து தொண்டை பிடிக்காத அளவுக்கு, ரொம்ப ட்ரை ஆகாத அளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பரோட்டா, அதாவது மஞ்சூரியன் பரோட்டா ரெடி ஆகிடுச்சிங்க. இங்கே பாருங்கள், இதை சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் நம்ம நிறையா போட்டோன்னாக்கா 2 பர்சன் சாப்பிட்லாங்க. எங்களை மாதிரி இருக்கிறவங்கள நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிடுவோம். ஏன்னா அதோட சாலடும் சேர்த்து சாப்பிட்றப்ப நம்மளுக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். பொதுவாக பரோட்டா வந்து நிறைய பேர் வந்து இதில் எம்டி கேலரிஸ் இருக்குது, அதில் வேறு சத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால இப்போ கூடுதலாக நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்க்குறப்போ, அந்த வெஜிடபிள்ஸ் நம்ம சேர்கிறப்போ இதை சாப்பிட்லாம். ஒரு கில்ட் ஃபீலிங் இல்லாமல் நம்ம வந்து சாப்பிட முடியும். இதை எப்போ செஞ்சாலும் எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் நிறையா சேர்த்து பழகிட்டோம். அதனால் அதே மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தாள் இருந்ததுனாக்க கடைசியாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மஞ்சூரியன் பராத்தா ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீட்பேக் கொடுங்க. எனக்கு இப்போ வரைக்கும் அது ரொம்ப டேஸ்டியாக இருந்தது.